நிஃப்டி வந்து செப்டம்பர் அந்த பீக்ல இருந்து கிட்டத்தட்ட பதினாறு பர்சன்ட் விழுந்தது. அப்போது ஸ்மால் கேப்ஸ் வந்து இருபது பர்சன்ட்டுக்கு மேலே விழுந்தது. ஸ்மால் கேப்பில் அது தப்பு இல்லை, ஏன்னா ஸ்மால் கேப்பில் ரிஸ்க் ஜாஸ்தி, லிக்விடிட்டி கிடைக்காது. லாஸ்ட் டென் இயர்ல இப்போ முக்கியமான ஒரு விஷயம், நம்ம இதை பேசிட்டு இருக்கும்போது லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் இப்போதைக்கு இந்த ஃபண்டில் பண்ண முடியாது. அந்த சைஸ் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இப்போ அவங்க எஸ்ஐபி அல்ல எஸ்டிபி மூலமாக தான் பண்ண முடியும். ஸோ நம்ம எஸ்ஐபி எக்ஸாம்பிளே சொல்லுவோம். எஸ்ஐபியை பொறுத்தவரையிலும் லாஸ்ட் டென் இயர் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா பத்தாயிரம் ரூபா மாதம் மாதம் பத்து வருஷத்தில் ஆக்சுவலி பன்னெண்டு லட்சம் ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, பத்தாயிரம் பத்தாயிரமா. இந்த பன்னெண்டு லட்சம் இன்னைக்கு தேதிக்கு நாற்பத்தி ஒன்பது லட்சமா இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட நாலு மடங்கு. ஸ்மால் கேப்புங்கிறது உள்ளதுலே ரிஸ்கியான விஷயத்தை எடுத்து விளையாடுறது, ரைட்? ஸோ
அதான் இப்போ ஒரு ஸ்மால் கேப்பில் எவ்வளோ போர்ஷன் ஒரு இன்வெஸ்டர் வச்சுக்கலாம்?
ஓகே, ஒரு யங்ஸ்டராக இருந்தால் இருபதுகள்ல இருந்து முப்பதுகள் நடுவில் வரையிலும் இருக்கிறவராக இருந்தால் ஒரு இருபத்தஞ்சு முப்பது பர்சன்ட் வரையிலும் கூட போகலாம்.
இப்போ இந்த ஃபண்டை சூஸ் பண்ணுறதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன வரலான்னு அதையும் சொல்லுங்கள்.
பிரச்சனைகள் இருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நிப்பான் இந்தியா ஸ்மால் கேப் ஃபண்டை பற்றி நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். வியூவர்ஸ், இந்த வீடியோ அப்படின்றது ஒரு எஜுகேட்டிவ் பர்பஸஸ்க்கான வீடியோ. இங்கே வந்து நம்ம பை அண்ட் செல் ரெக்கமெண்டேஷன் எதுவுமே பண்ணுறது கிடையாது. சார், இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ஃபண்டை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இப்போ நிப்பான் இந்தியா ஸ்மால் கேப் ஃபண்டை பொறுத்தவரையில் இதோடைய ஓவர் வியூ நீங்கள் கொடுங்க. அடுத்தடுத்து நான் சில கேள்விகளை கேட்குறேன்.
அட்வான்டேஜ், ரொம்ப லாங் டேர்ம் வெயிட் பண்ண ரெடியாக இருக்கிறவங்களுக்கு ஹையஸ்ட் ரிட்டர்ன்ஸ் வந்து எப்பவுமே நமக்கு ஸ்மால் கேப்பில் தான் வரும். ஸோ அந்த ஸ்மால் கேப்பில் அவங்க சின்ஸ் இன்செப்ஷன் ஆரம்பிச்சிருந்து ரெண்டாயிரத்தி பத்தில் ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு வரையிலும் ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாக ஒரு லாங் டேர்ம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஈக்விட்டி ஃபண்ட் ஜாஸ்தி ரிட்டர்ன் தரும், அதில் ஸ்மால் கேப்பில் தான் அதிகபட்ச ரிட்டர்ன் அஃப்கோர்ஸ் லாங் டேர்மில் வரும். டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, மார்க்கெட்ஸ் எல்லாருங்களில் நிஃப்டி ஒரு இருபது பர்சன்ட் விழும்போது இது முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்ட் விழலாம். அதாவது உதாரணத்துக்கு நம்ம சொல்ல போனோம்னா நிஃப்டி வந்து செப்டம்பர் அந்த பீக்ல இருந்து கிட்டத்தட்ட பதினாறு பர்சன்ட் விழுந்தது. அப்போது ஸ்மால் கேப்ஸ் வந்து இருபது பர்சன்ட்டுக்கு மேலே விழுந்தது. ஸோ ப்ரொபோர்ஷனேட்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஜாஸ்தி விழும். ஆனால் இதுக்கு டைம் கொடுக்கணும். இப்போ வந்து நம்ம ஒரு நார்மலாக ஈக்விட்டி ஃபண்டுக்கு அஞ்சு வருஷம் டைம் கொடுக்கணும்னு சொன்னால் ஸ்மால் கேப் ஃபண்டு ஸ்பெசிஃபிக்லினா ஒரு ஏழு வருஷம் டைம் கொடுக்கணும். ஏழு வருஷங்கிறது ஒன்று அந்த லாங் டேர்மில் க்ரோத் நல்லாயிருக்கும். அந்த லாங் டேர்மில் இந்த மாதிரி ஏதாவது ஃபால் இருந்ததுன்னா கூட ரெக்கவர் ஆகி கவர் ஆகிடும். So that seven year rolling returns வந்து இப்போ பாசிட்டிவாக தான் இருக்குது. So rolling returns wise basis பார்த்தீங்கன்னா இது லாங் டேர்முக்கு சாதகமாக இருக்கும், ரொம்ப ஷார்ட் டேர்முக்கு போகவே கூடாது. ஏன்னா ஆக்சுவலி அஞ்சு வருஷத்துக்கு கீழே இன்வெஸ்ட்மெண்ட் ஹொரைசன் வச்சுருக்கவங்க ஒருவேளை மூணு வருஷத்துல எடுக்கலாம்னு நினச்சி போகிறவங்களுக்கு சில பெரிய ஏமாற்றம், பெரிய நெகட்டிவ்ல கூட வெளியே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்தி, ரிட்டர்னும் ஜாஸ்தி, லாங் டேர்ம் வெயிட் பண்ண தயாராக இருந்தா.
ஸோ நிறைய கம்பெனிஸ் காம்படிட்டர்ஸ் வந்து இந்த small cap fund, Nippon small cap ஃபண்டுக்கு இருக்காங்க. அப்படி இருந்தாலும் கூட இந்த ஃபண்டை வந்து எல்லாரும் ப்ரிஃபர் பண்ணுறதுக்கு என்ன காரணம்?
இந்த ஃபண்டை பொறுத்தவரையிலும் ரொம்ப வருஷமா இருக்கு, ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நிப்பான் டேக் ஓவர் பண்ணதுக்கப்புறம், இந்த கம்ப்ளீட்லி கண்ட்ரோலிங் ஸ்டேக் நிப்பான் எடுத்ததுக்கப்புறம் அந்த குளோபல் பெஸ்ட் ப்ராக்டிஸை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அவங்களோட ஆக்சுவலி ஃப்ரம் பேரண்ட் கம்பெனிலேருந்து அங்கே அப்ராட்லேருந்து டீமே லோக்கல் டீமோட சேர்ந்து ரொம்ப அந்த பெஸ்ட் ப்ராக்டிசஸ் கொண்டு வந்திருக்காங்க. ப்ரொஃப ப்ரொஃபஷனலிசமும் சிஸ்டமும் ரொம்ப நல்லா ஸ்டாண்டர்டாக இருக்குது.
இவங்க என்ன பர்டிகுலர்லி இந்த ஸ்மால் கேப்பில் அவங்க என்ன வச்சிருக்காங்கன்னா, இது கிட்டத்தட்ட இன்னும் ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க. ஸோ இவங்க தான் கிட்டத்தட்ட ஆரம்பிச்சாங்க. அது என்ன சிஸ்டம்னா, ஒரு கம்பெனியில் எவ்வளவு நல்ல கம்பெனியாக இருந்தாலும் நாங்கள் மூணு பர்சன்ட்டுக்கு மேலே எக்ஸ்போஷர் எடுக்க மாட்டோம். ஸோ அதில் இப்போது as we speak இந்த மூணு பர்சன்ட்டுக்கு மேலே அவங்க எக்ஸ்போஷர் எடுக்காதனால ஆக்சுவலி அவங்களோட ஏயுஎம் கிட்டத்தட்ட அறுபத்தாறாயிரம் கோடி அறுபத்தாறாயிரம் கோடி இருக்குது. அதனால கூட இவங்க ஆக்சுவலி இந்த மாதிரி பிரித்து பிரித்து நிறைய கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஏன்னா லிக்விடிட்டி கிடைக்காது. அதனாலையும் இந்த லிக்விடிட்டி பர்பஸ்க்காகவும் இந்த மாதிரி லிமிட் பண்ண வேண்டியது இருக்கும். நார்மலி என்ன சொல்லுவோம், ஒரு ஃபண்டு வந்து இப்போ லார்ஜ் கேப் ஃபண்டோ ஸ்மால் கேப் ஃபண்டோ வந்து ஒரு எழுபது எண்பது ஸ்டாக் இருந்ததுன்னா ஓவர் டைவர்சிஃபைடுன்னு சொல்லுவோம். இவ்வளோ டைவர்சிஃபிகேஷன் தேவையா அப்படின்னு. ஸ்மால் கேப்பில் அது தப்பு இல்லை. ஏன்னா ஸ்மால் கேப்பில் ரிஸ்க் ஜாஸ்தி, லிக்விடிட்டி கிடைக்காது. ஏன்னா ஸ்மால் கேப்புங்கிறது மார்க்கெட் கேபிடலைசேஷன் பொறுத்தவரையிலும் முப்பதாயிரம் கோடிக்கு கீழே இருக்கிறது தான் ஸ்மால் கேப். ஸோ அதில் வந்து லிக்விடிட்டி கிடைக்காது. நம்ம ஷேர் வாங்கணும்னு நினச்சா கூட அவ்வளோ ஷேர் அவைலபிளாக இருக்காது வாங்குறதுக்கு. அதனாலையும் இந்த த்ரீ பர்சன்ட் கேப் வச்சுக்கிறது நல்லது. ஸோ இந்த மெக்கானிசம்னால இப்போ இன்னைக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு ஸ்டாக் இருக்கு அந்த பர்டிகுலர் ஃபண்டில். இந்த லெவலுக்கு டைவர்சிஃபை ஆகிறதுனால நிறைய செக்டரல் எக்ஸ்போஷர் இருக்கும். எவ்வளவுதான் நல்ல கம்பெனியாக இருந்தாலும் ஐ மீன் எக்ஸ்போஷர் கம்மியாக இருக்கும். ஸோ அதனால ஃபுல் எக்ஸ்போஷர் அட்வான்டேஜ் எடுக்க முடியாதுட்டி கூட எவ்வளவு ரிஸ்கியான கம்பெனியாக இருந்தாலும் மூணு பர்சன்ட் தான் எக்ஸ்போஷர்.
இப்போ இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு ஸ்டாக்ஸுடைய காம்பினேஷன் தான் நிப்பான் ஸ்மால் கேப் ஃபண்டா?
Yes, correct.
Okay.
So கிட்டத்தட்ட மற்ற ஃபண்ட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி ஆவரேஜுக்கு டபுள்னு சொல்லலாம் அவங்க நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸ். ஸோ அந்த ஓவர் டைவர்சிஃபிகேஷன் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. ஆக்சுவலி இவங்க வந்து இப்போ வந்து ஃபைவ் பர்சன்ட் கேஷும் எக்ஸ்போஷர் வச்சிருக்காங்க. ஸோ என்னதான் ரிஸ்கி கேட்டகரியாக இருந்தாலும் அஃப்கோர்ஸ் ஸ்மால் கேப் கொஞ்சம் ஓவர் வேல்யூடு தான். ஸ்மால் கேப்பில் இன்னும் ஃப்ராத் இருக்குது, அதில் ரிஸ்க் இருக்குது, அது ஏர்னிங்ஸ் இல்லை, ஏர்னிங்ஸ் அளவுக்கு மேலே நம்ம ஐ மீன் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அப்படிங்கிறதுனால இதில் இப்போ at least five percent cash exposure எடுத்துக்கிறது பெட்டர்னு சொல்லி ஃபைவ் பர்சன்ட் கேஷ் எக்ஸ்போஷரும் எடுத்திருக்காங்க. ஏன்னா மார்க்கெட் சாதகமாக இருந்த சூழ்நிலைகள்லாம் நல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த ஃபைவ் பர்சன்ட் கேஷ் எக்ஸ்போஷர் வரையிலும் எடுக்க சொல்ற எடுக்கிறதுக்கும் தயாராக இருக்காங்க. ஸோ அந்த mechanism of spreading the risk, liquidity, ஏன்னா அந்த மூணு பர்சன்ட் தான் எக்ஸ்போஷர் எடுக்கிறதுனால நிறைய ஸ்டாக்ல உங்க எக்ஸ்போஷர் எடுக்க முடியும். ஸோ அந்த அட்வான்டேஜும் உங்க இருக்கிறதுனால கேஷ் எக்ஸ்போஷரையும் நல்ல டிலிஜென்ட்டாக விளையாடுறதுனால they're able to give this performance and also manage the risk very well.
இப்போ இன்வெஸ்டர்ஸை பொறுத்தவரையில் பொதுவாக வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து பார்ப்பாங்க. இப்போ நிப்பான் ஸ்மால் கேப் ஃபண்டை பொறுத்தவரையில் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் இல்லை டென் இயர்ஸ் உடைய ரிட்டர்ன்ஸ் அப்படின்றது எப்படி இருக்கு?
லாஸ்ட் டென் இயர்ல இப்போ முக்கியமான ஒரு விஷயம், நம்ம இதை பேசிட்டு இருக்கும்போது லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் இப்போதைக்கு இந்த ஃபண்ட்ல பண்ண முடியாது. அந்த சைஸ் ஜாஸ்தியா இருக்கிறதுனால இப்போ அவங்க எஸ்ஐபி அல்ல எஸ்டிபி மூலமா தான் பண்ண முடியும். ஸோ நம்ம எஸ்ஐபி எக்ஸாம்பிளே சொல்லுவோம். எஸ்ஐபியை பொறுத்தவரையிலும் லாஸ்ட் டென் இயர் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா பத்தாயிரம் ரூபா மாசம் மாசம் பத்து வருஷத்துல ஆக்சுவலி பன்னெண்டு லட்சம் ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, பத்தாயிரம் பத்தாயிரமா. இந்த பன்னெண்டு லட்சம் இன்னைக்கு தேதிக்கு நாற்பத்தி ஒன்பது லட்சமா இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட நாலு மடங்கு. ஸோ நாலு மடங்கு டென் இயர்ஸ்ல is a fantastic return. அதுவும் எஸ்ஐபியில் நாலு மடங்கு ஆக்க முடியுதுன்னா it's a very good return. Actually நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ஸ் இன்செப்ஷன், அதாவது ரெண்டாயிரத்தி பத்து ஆரம்பிச்சு இன்னைக்கு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. பதினஞ்சு வருஷத்துல அவங்களோட என்ஏவி பத்து ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தஞ்சாயிருக்கு, அதாவது பதினேழரை மடங்கு ஆயிருக்கு பதினஞ்சு வருஷத்துல. ஸோ மல்டிப்ளிகேஷன் வந்து நம்பர் ஆஃப் இயர்ஸை விட ஜாஸ்தி. ஸோ அந்த லெவலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ரிட்டர்ன்ஸை பெருக்கி கொடுத்துருக்கு. ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஏழுலேருந்து பத்து வருஷம் அந்த மாதிரி ஒரு ஹொரைசனை வச்சுட்டு அது வரையிலும் இந்த காசு எடுக்க மாட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு வரவங்களுக்கு இந்த ஃபண்ட் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். ஆக்சுவலி சின்ஸ் இன்செப்ஷன் ரிட்டர்ன் வந்து கிட்டத்தட்ட இருபத்தோரு பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த எதிர்பார்த்து இருபத்தோரு பர்சன்ட்னா எனக்குன்னு போட்டேன்னா நம்ம அடுத்த பதினஞ்சு வருஷத்துல இவ்வளோ வரும் அப்படின்லாம் கால்குலேட் பண்ணி இவ்வளோ காசு நான் சேர்த்துருவேன்லாம் கால்குலேட் பண்ணக்கூடாது. பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் ஸ்மால் கேப்ங்கிறதுனால மேபி பதினஞ்சு பர்சன்ட் வரையிலும் வரலாம். கன்சர்வேட்டிவாக பன்னெண்டு எல்லாம் பதினஞ்சு பர்சன்ட் வச்சு தான் நம்ம ஒரு கோலுக்காக பிளான் பண்ணும்போது அப்படி தான் ஆக்சுவலி கோலுக்காக பிளான் பண்ணோம். பட் நம்ம சொன்னது பாஸ்ட் ரிட்டர்ன்ஸ்.
சார், இப்போ இவங்களுடைய காம்போசிஷனை பற்றி பேசும்பொழுது நீங்கள் சொன்னீங்க இரநூத்தி முப்பத்தி நாலு ஸ்டாக்ஸ் வந்து ஸ்மால் கேப்பில் இருக்குது, அதாவது நிப்பான் இந்தியா ஸ்மால் கேப்பில் இருக்குது அப்படின்னு. நீங்கள் இது இல்லாமல் வந்து ஈக்விட்டி எக்ஸ்போஷரை தாண்டி வேற என்னென்ன விஷயங்கள்ல இவங்க கவனம் செலுத்துகிறாங்க?
ஆக்சுவலி இவங்களை பொறுத்தவரையிலும் பியூர் இக்விட்டி, இக்விட்டிக்குள்ள ஸ்மால் கேப் ஃபண்டுங்கிறதுனால ஸ்மால் கேப்பை பொறுத்தவரை டெஃபினிஷன் படி மினிமம் அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து ஸ்மால் கேப்பில் வச்சிருக்கணும், ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸில். ஸோ இந்த ஃபண்டும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னைக்கு தேதிக்கு பதினாலு பர்சன்ட் மிட் கேப் வச்சிருக்காங்க, பதினோரு பர்சன்ட் லார்ஜ் கேப் வச்சிருக்காங்க, அஞ்சு பர்சன்ட் கேஷ், மிச்சம் ஃபுல்லாக ஸ்மால் கேப். ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க, என்னதான் ஹை ரிஸ்க் ஃபண்டாக இருந்தாலும் பதினோரு பர்சன்ட் லார்ஜ் கேப் எக்ஸ்போஷர் எடுக்க ரெடியாக இருக்காங்க. இப்போ ரிஸ்க் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஸ்மால் கேப்பை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் வேல்யூவேஷன் ஸ்ட்ரெச் தான். மிட் கேப்லையும் அந்த பதினாலு பர்சன்ட் எக்ஸ்போஷர் எடுக்கிறாங்க. பட் எஸ், இந்த நைன்டி ஃபைவ் பர்சன்ட்டும் பியூர் இக்விட்டி தான். இக்விட்டிக்குள்ள வெறும் ஸ்மால் கேப்புக்குள்ள மச்சு மட்டுமே வச்சுக்காம மேபி ஸ்மால் கேப் அது ரோ ஐ மீன் கன்சாலிடேட் ஆகி வேல்யூவேஷன் ரீசனபிளாக வர டைம்ல ஸ்மால் கேப் எக்ஸ்போஷர் இன்னும் ஏற்றுவாங்களா இருக்கலாம். பட் டெஃபினிஷன் படி மினிமம் அறுபத்தஞ்சு பர்சன்ட் ஸ்மால் கேப்ல வச்சுக்கணும். இக்விட்டியை பொறுத்தவரை இந்த இப்போதைக்கு ninety five percent equity asset class தான், மிச்சம் அஞ்சு பர்சன்ட் கேஷ்.
சார், இன்னைக்கு கரண்ட் மார்க்கெட் சுச்சுவேஷன்ஸில் இவங்களுடைய காம்படிட்டர் அப்படின்னா யார்?
ஸ்மால் குவாண்ட் ஸ்மால் கேப்புங்கிற ஃபண்ட் இருந்தது, இப்போவும் இருக்குது. பட் அவங்க வந்து கடந்த ஒரு வருஷத்துல ரொம்ப வாலட்டைலாக கொஞ்சம் மோசமான டஃப் ஃபேஸஸில் போயிருக்காங்க. Bandhan small cap actually last five years ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. டிஎஸ்பி ஸ்மால் கேப்புங்கிற ஃபண்டு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட டாப் லேயர் ஸ்டெடியாக இருந்த ஃபண்டு. அந்த ஃபண்டு ஒரு two three years of bad ஃபேஸ்க்கு அப்புறம் இப்போ இந்த லாஸ்ட் ஒன் இயரில் கொஞ்சம் பிக்கப் ஆகிட்டு இருக்கு. Invesco small Invesco small cap is also doing well. So actually இந்த இந்த ஃபண்ட்ஸ் ஆக்சுவலி இந்த கேட்டகரியில் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கிற அந்த டாப் குவார்டைல் பர்ஃபார்மர்ஸ்னு சொல்லலாம்.
சார், இப்போ வந்து ஒரு இன்வெஸ்டர் பொறுத்தவரையில் இவங்க வந்து எவ்வளோ மேனேஜ் பண்ணுறாங்க ஃபண்ட் அப்படின்றதையும் பார்ப்பாங்களே, ஏயூஎம் உடைய இதையும் பார்ப்பாங்க, வேல்யூவையும் பார்ப்பாங்க. இப்போ இந்த ஃபண்டை பொறுத்தவரையில் எவ்வளோ ஏயூஎம் வச்சுருக்காங்க, உங்களுடைய காம்படிட்டர்ஸ் அப்படின்னு நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ரெண்டு மூணு ஸ்மால் கேப் ஃபண்டை சொன்னீங்க. அது இல்லாமல் இந்த ஃபண்டை ட்ரஸ்ட் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது ஃபேக்டர்ஸ் இருக்கா?
இந்த பல காரணங்களும் இருக்கலாம் இதுக்கு. ஆக்சுவலி என்ன ரீசன்னா, இவங்க normally mid cap, small cap இதெல்லாம் அக்ரெசிவ் கேட்டகரி. லார்ஜ் கேப்பை கம்பேர் பண்ணும்போது ரெண்டு. ஸோ நார்மலி என்ன பண்ணுவாங்க, சில ஃபண்ட் ஹவுசஸ் வந்து இதுக்கான ஸ்கில் செட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். So Reliance growth fund actually ninety nineteen ninety ஃபைவ்ல லான்ச் பண்ண ஃபண்டு, அக்டோபர் நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல. ஸோ அது மிட் கேப். ஸோ அந்த ஃபண்டும் has a very long track record. So இவங்க வந்து ஸ்மால் கேப் வந்து ஃபர்ஸ்ட் ஃபண்டெல்லாம் கிடையாது. இவங்க வந்து இன்னைக்கு அவங்க தான் லார்ஜஸ்ட். அதுக்கு முன்னாடி, அதுக்கு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. ஆனால் இவங்க ரெண்டாயிரத்தி பத்தில் மட்டும்தான் ஆரம்பிச்சு அறுபத்தாறாயிரம் கோடி. அடுத்த ஃபண்ட்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடிக்கு கீழே தான் இருக்கு, இந்த செகண்ட் லார்ஜ் ஃபண்ட் எல்லாம். ஸோ பெர்ஃபார்ம் அந்த மிட் கேப் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணி, அந்த அக்ரெசிவ் கேட்டகரியில் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததுனாலையும், அவங்க ஃபண்ட் ஆரம்பிச்சதுலேருந்து முந்தின ஃபண்ட் மேனேஜராக இருக்கட்டும் சரி, இந்த ஃபண்ட் மேனேஜர் ஃபண்ட் மேனேஜர் மாதிரி இருக்காங்க. ஸோ இப்போ மேனேஜ் பண்றவர் சமீர் ரச்சுன்னு, அவர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருக்காரு, எட்டு வருஷமா இருக்காரு. ஸோ இந்த ரெண்டு ஃபண்ட் மேனேஜருக்கு மத்தியிலையும் அந்த வேற வேற இடப்பட்ட டைம்லையும் பர்டிகுலர்லி நிப்பானோட இந்த particular strategy of not more than three percent அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்போஷர் இதெல்லாம் வந்ததுக்கப்புறம், அந்த குளோபல் எக்ஸ்போஷர் உள்ள வந்ததுக்கப்புறம் they're able to show that consistent performance. ஏன்னா ஸ்மால் கேப்ல கன்சிஸ்டன்சி காமிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். லார்ஜ் கேப்ல காமிச்சிடலாம், ஓரளவுக்கு ஃபிளெக்ஸி கேப்ல கூட காமிச்சிடலாம். ஸ்மால் கேப்புங்கிறது உள்ளதுலே ரிஸ்கியான விஷயத்தை எடுத்து விளையாடுறது. ரிஸ்கியான விஷயத்துல கன்சிஸ்டன்சி கொடுக்கறது சாதாரணமான விஷயமே இருக்கு இல்ல. ஸோ பதினஞ்சு வருஷத்துல நம்ம சொன்ன மாதிரி பதினேழரை மடங்கு கொடுத்துருந்தது எப்படின்னா, அது ஏதோ ஒன்று ரெண்டு வருஷத்துல பெர்ஃபார்ம் பண்ணனால வந்துட முடியாது. ஆரம்பத்துல இருந்தே அந்த கன்சிஸ்டன்சி இருந்ததுனால தான் இவங்களோட ஏழு எட்டு வருஷம் சீனியரான ஃபண்ட்ஸ் இருந்தும் அதுக்கு கிட்டத்தட்ட fifty seventy percent higher A U M கொடுத்து இந்த கன்சிஸ்டன்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் தான் எங்க கொண்டு இருக்கவங்கள.
இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா, அவங்க வந்து ஸ்மாலு, மிட்டு, லார்ஜு, ஃப்ளெக்ஸி அப்படின்னு ரேண்டமாக சூஸ் பண்ணால் do it yourself method இன்வெஸ்டர்ஸும் இருக்காங்க. ப்ராப்பராக வந்து மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மூலமாக போகக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான ஃபண்டை நம்ம சூஸ் பண்ணும்பொழுது என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம உள்வாங்கிட்டு சூஸ் பண்ணணும்? இப்போ ஸ்மால் கேப் வந்து ஒரு கேட்டகரியாக நான் வச்சுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா என்னென்ன விஷயங்களை நான் வந்து ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்?
நம்ம நானும் முன்னாடியே சொன்ன மாதிரி ஈக்விட்டி கேட்டகரியில லாங் டேர்ம்ல ஸ்மால் கேப் தான் ஜஸ்ட் பெஸ்ட் ரிட்டர்ன் கொடுக்கும் அப்படின்னு. இதனாலே என்ன பண்றாங்க, பர்டிகுலர்லி சில யங்ஸ்டர்ஸ் ஹிஸ்டாரிக்கல் பர்ஃபார்மன்ஸ் இப்போ டென் இயர் பர்ஃபார்மன்ஸ் பார்க்க போகும்போது ஆப்வியஸ்லி இது வந்து இருபது இருபத்தி ரெண்டு பர்சன்ட்ல இருக்கும், மிட் கேப் பதினேழு பதினெட்டு பர்சன்ட்ல இருக்கும். ஸோ அந்த காம்பவுண்டிங் பேசிஸில் க்ரோத் நல்லா இருக்குங்கிறதுனால நிறைய பேர் மொட்டு மொத்தமாக கொண்டு ஸ்மால் கேப்லேயே இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க. எவ்வளவு சின்ன வயசாக இருந்தாலும் சரி, எப்படி நம்ம அசெட் அலோகேஷன் ஈக்விட்டியில் கொஞ்சம் டெட்ல இருக்கு, கோல்டில் இருக்கணும்னு சொல்றோமோ, ஈக்விட்டி உள்ளேயும் அந்த மைக்ரோ அசெட் அலோகேஷன் இருக்கணும். லார்ஜ் கேப் இருக்கணும், மிட் கேப் இருக்கணும், ஸ்மால் கேப் இருக்கணும். ஸோ எப்படி வந்து நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக ஹாலிடே என்ஜாய் பண்ணிட்டு இருக்க முடியாதோ, கொஞ்சம் வேலை பார்த்தா தான் இது பண்ண முடியும். அதனால லார்ஜ் கேப்புக்கான ஸ்டெபிலிட்டி ஒரு இடத்துல இருக்கணும். See, you can always have the எக்ஸ்பெக்டேஷன், அதுக்கேற்ற மாதிரி ரிஸ்க்கும் இருக்கும். Okay, you you Khan do para paragliding all the year, right?
அதான் இப்போ ஒரு ஸ்மால் கேப்பில் எவ்வளோ போர்ஷன் ஒரு இன்வெஸ்டர் வச்சுக்கலாம்?
ஒரு யங்ஸ்டராக இருந்தால், இருபதுகள்ல இருந்து முப்பதுகள் நடுவில் வரையிலும் இருக்கிறவராக இருந்தால் ஒரு இருபத்தஞ்சி முப்பது பர்சன்ட் வரையிலும் கூட போகலாம், தப்பு இல்லை. ஸோ இது நாற்பது பர்சன்டேஜாகவும் இருக்கலாம், அவங்கவுங்க ரிஸ்க் அப்படைட்டுக்கு ஏற்று. ஏன்னா ஏன்னா நம்ம ஏஜ் மட்டும் தான் சொன்னோம், ரிஸ்க் அப்படைட் ஜாஸ்தியாக இருக்கிறவங்க நாற்பது பர்சன்ட் வரையிலும் கூட போகலாம், தப்பு இல்லை. இதே இது அப்படியே நம்ம வந்து நாற்பதுகள் அல்ல ஐம்பதுகள்னு வந்தோம்னா ஸ்மால் கேப் எக்ஸ்போஷருங்கிறது ரெண்டு விதமாக அவங்க எடுத்துக்கலாம். ஒரு மல்டி கேப் ஃபண்ட் மூலமாக எடுத்துக்கலாம், ஃப்ளெக்ஸி கேப்லையும் ஒரு அஞ்சு பத்து பர்சன்ட் இருக்கலாம் ஸ்மா ஸ்மால் கேப்பு. எப்படி பார்த்தாலும் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் பத்து பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே ஸ்மால் கேப் வைக்கக்கூடாது, ரிஸ்க் அப்படைட் கம்மியாக இருக்கிறவங்களா இருந்தால். அந்த ஏஜ் குரூப்லேயும் ரிஸ்க் அப்படைட் ஹையராக இருக்கிறவங்க இருப்பாங்க. ஏன்னா நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அதை வளர்த்துக்கிறது, இது என்னோட தேவைகளுக்காக கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க அதுக்கேற்ற மாதிரி ஜாஸ்தி வச்சுக்கலாம். பட் பொதுவாக இந்த பத்து பதினஞ்சு அல்ல இருபது பர்சன்ட்டுக்கு மேலே இந்த age groups, you know thirties to forty, I mean late ஃபார்ட்டிஸில் இருக்கிறவங்க அதுக்கு மேலே எக்ஸ்போஷர் எடுத்தாங்கன்னா எதுக்காக அப்படின்னா, ஏன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் பெரிய தேவைகள்லாம் வந்துடும். ஹையர் எஜுகேஷன், அப்புறம் மேரேஜ் மாதிரி தேவைகள்லாம் அடுத்த நாலஞ்சு வருஷத்துல வந்துடலாம். அந்த டைம்ல மார்க்கெட் ஏதாவது வீழ்ச்சி அடைஞ்சதுன்னா அவங்க கால்குலேட் பண்ண அந்த கோல்ஸ் எல்லாரும் அட்டன் அட்டைன் பண்ண முடியாமல் போயிடும். அதனால தான் இந்த ஸ்ப்ரெட் இருக்கணும்.
சார், இப்போ பங்குச்சந்தை சார்ந்த முதலீடுகள் எப்பயுமே வந்து ரிஸ்கியானது தான், கேரண்டீடான ரிட்டர்ன்ஸ் வந்து எப்போதுமே தராது அப்படின்றது எல்லாமே ஒரு வார்னிங் நோட்டாக வந்து எப்பயுமே எல்லாருமே சொல்கிறாங்க. இருந்தாலும் கூட இப்போ வந்து இதில் வாலட்டாலிட்டி இருக்குன்னு தெரியும். இப்போ ஸ்மாலாக இருந்தாலும் சரி, மிட்டாக இருந்தாலும் சரி, எந்த கேப்பாக இருந்தாலும் அதில் வாலட்டிலிட்டி இருக்குது அப்படின்றது தெரியும். இப்போ ஸ்மால் கேப்பை பொறுத்தவரையில் பர்டிகுலராக என்னென்ன பிரச்சனைகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது? குறிப்பாக நிப்பான் இந்தியா ஸ்மால் கேப் ஃபண்டை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதனால இப்போ இந்த ஃபண்டை சூஸ் பண்ணுறதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன வரலான்னு அதையும் சொல்லுங்கள்.
பிரச்சனைகள் இருக்கு, இந்த ரிஸ்க் சார்ந்த விஷயங்கள் நிறைய இருக்கு. அதாவது ஒன்று வந்து ஸ்மால் கேப்னா ஒரு ஐயாயிரம் கோடி மார்க்கெட் கேப் இருக்கிற கம்பெனியும் இருக்கலாம். ஸோ ஐயாயிரம் கோடி மார்க்கெட் கேப்ல இருக்கிற கம்பெனி பெரும்பாலும் என்ன ஸ்டேஜில் இருக்கும்னா, இப்படி சமீப காலத்தில் ஆரம்பிச்ச கம்பெனியாக இருக்கலாம். ஒரு பர்டிகுலர் இண்டஸ்ட்ரிக்குள்ள இன்னைக்கு ஹேப்பனிங் இண்டஸ்ட்ரியாக வரக்கூடும். சரி, ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியை கொஞ்சம் அட்வான்ஸ்டாக கொஞ்சம் ஓவராக எக்ஸ்பெக்ட் பண்ணி கணிச்சு உள்ளே இறங்குவாங்க. திடீர்னு ஒரு க்ரோ க்ரோத் வரும். சரி, பர்டிகுலர் நம்ம டெக்னாலஜி ஓரியன்ட் இண்டஸ்ட்ரியே சொல்லுவோமே, இன்னைக்கு ஏஐ நிறைய விஷயங்களுக்கு, ஐடிலேயே நிறைய விஷயங்களுக்கு சவாலாக இருக்குது. ஸோ ஏஐ எந்தெந்த இண்டஸ்ட்ரியை டிஸ்டர்ப் பண்ணுமோ அந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு ஸ்மால் கேப் இருந்ததுன்னா ஏஐ வந்ததுக்கப்புறம் அதோட வளர்ச்சி, அது வளர்ச்சியே இல்லை, வளர்ச்சி இல்லாமல் வீழ்ச்சியை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது அதுக்கான ஸ்டாக் ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக விழும். ஏன்னா இது பட் இது வந்து ரொம்ப ஸ்மால் கேப் கம்பெனி, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இதே இது இன்ஃபோசிஸும் ஐடி கம்பெனி தான். சி ஐடி அவங்க அவ்வளோ லார்ஜ் கம்பெனியாக இருக்கிறதுனால ஒன்று அவங்க பிஸ்னஸ் டைவர்சிஃபைடாக இருக்கும், ஜாகிரபி வைஸும் டைவர்சிஃபைடாக இருக்கும், டீம் எல்லாமே அண்ட் இத்தனை வருஷத்து மெச்சூரிட்டி இருக்குது. ஸோ அவங்க வந்து ப்ராப்பராக பிளான் பண்ணி அவ்வளோ மேன் பவர் இருக்குது, அவ்வளோ மணி பவர் இருக்குது, எல்லாமே இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்மால் கேப் கம்பெனியோட preparedness to you know meet the disruption ரொம்ப நல்லாவே ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அதெல்லாம் ஒரு ஸ்மால் கேப் கம்பெனிக்கு இருக்காது. ஸோ இந்த மாதிரி நாளைக்கு ஒரு புது டெக்னாலஜி வந்தோ அல்ல ஒரு புது யுக்தி வந்தோ அந்த இண்டஸ்ட்ரிக்கு பெரிய சவாலை வந்து அந்த இண்டஸ்ட்ரிக்கு வளர்ச்சியே இல்லாமலோ அது இண்டஸ்ட்ரி அடிபட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற நிறைய கம்பெனிஸ் இதுக்குள்ளே வரலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை அந்த ஃபண்ட் மேனேஜர் கரெக்டாக கணிச்சு போகலை அப்படின்னா அந்த போர்ஷன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நல்லா அடி வாங்கும். லக்கிலி இந்த ஃபண்டை பொறுத்தவரை மூணு பர்சன்ட் தான். இப்போ எல்லா ஸ்மால் கேப் ஃபண்ட்லையும் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. என்னதான் இருந்தாலும் சரி, அவங்க வச்சிருக்கிறதுல ஒரு பத்து கம்பெனி அப்படி விழுந்துன்னு வச்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு வச்சிருக்கிற வேல்யூ மார்க்கெட்டே நல்லா இருந்தால் கூட. ஸோ இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம சொல்ற இந்த விஷயம் அந்த கம்பெனி ஸ்மால் கேப் கம்பெனி வீழ்ச்சியை நோக்கி போகுது இந்த மாதிரி சவால்கள்னால அப்படின்னு சொல்ற சுச்சுவேஷன்ல மார்க்கெட் மேல நோக்கி போகலாம். அதுக்கும் இந்த ஸ்டாக்கும் சம்மந்தமே இல்லாமல் போயிடும். மார்க்கெட்டோட பொதுவான ஜென்ரல் மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்டை இந்த ஃபண்டோட பர்டிகுலர்லி இந்த போர்ஷன் அனுபவிக்க அனுபவிக்க முடியாது. ஏன்னா இதோட கதை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல இருக்கும்போது, ஸோ மார்க்கெட் மூவ்மெண்ட்டும் சில இந்த மாதிரி கம்பெனிஸ் நிறைய இருந்ததுன்னா மார்க்கெட் மூவ்மெண்ட்டுக்கு இரலவெண்ட்டாக மார்க்கெட்டோட க்ரோத்தை யூஸ் பண்ண முடியாமே சில மாதிரி இந்த ஸ்டாக்ஸ் போயிடும். ஸோ எஸ், அதனாலையும் இந்த த்ரீ பர்சன்ட் தான் எக்ஸ்போஷர் வச்சுக்கிறது இருக்கு. ஸோ இந்த ரிஸ்கெல்லாம் இடையில இருக்கிறதுனாலையும் நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி வாலட்டாலிட்டி சொன்னீங்க. பர்டிகுலர்லி நம்ம இந்த ஃபண்டை பற்றி சொல்லிட்டோம், எஸ்ஐபியில் தான் இருக்கும் இன்வெஸ்ட் பண்ண முடியும்னு. ஸோ வாலட்டாலிட்டினால மார்க்கெட் இறங்குது. ஸோ நீங்கள் போட ஆரம்பிச்சு ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு, ரெண்டாவது ரெண்டாவது வருஷத்தில் இருக்கீங்க. இன்னும் ஆக்சுவலி நீங்கள் ரொம்ப வருஷம் போட போறீங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் பார்த்தா நீங்கள் இதுவரையிலும் போட்ட வேல்யூ கம்மியாக இருக்குது. அது வந்து ஒரு நோஷனல் வேல்யூ தான். ஏன்னா உங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் விட்ரா பண்ண போகிற ஆள் இல்லை, நீங்கள் அடுத்த இன்னும் எட்டு வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ண போகிற ஆள். உங்களுக்கு எது நிச்சயம் உண்மை? மார்க்கெட் இன்னைக்கு விழுந்திருக்கிறது உண்மை, நீங்கள் இன்னைக்கு எடுக்க போகிறது இல்லை. ஆனால் அதில் உங்களுக்கு ஆக்சுவலி ஆதாயம் தான் இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு இந்த மாசமும் உங்களுக்கு ஒரு போர்ஷன் ஆஃப் ஒரு இன்ஸ்டால்மெண்ட்ல நீங்கள் யூனிட்ஸ் வாங்க போறீங்க. ஸோ இந்த மாதம் நீங்கள் வாங்குற இன்ஸ்டால்மெண்ட் கம்மியான விலைக்கு வாங்குறதுனால உங்களுக்கு ஜாஸ்தி யூனிட்ஸ் கிடைக்க போகுது. இது மட்டுமே உண்மை. அதுக்கு உங்களை பொறுத்தவரையிலும் வேல்யூ என்னைக்கு ரெலவெண்ட் அப்படின்னா நீங்கள் எடுக்க போற அன்னைக்கு தான். நீங்க இன்வெஸ்ட் பண்ற டைம்ல அதோட வேல்யூ எப்படி போனாலும் உங்களுக்கு ரெலவெண்ட் இல்லை. உங்களுக்கு எக்ஸிட் பீரியட் அன்னைக்கு மட்டும்தான் ரெலவெண்ட். அதுக்கு முன்னாடி மார்க்கெட் விழுந்தா எஸ்ஐபி இன்வெஸ்டருக்கு ஆக்சுவலி நல்லதுதான்.
இப்போ நிப்பான் இந்தியா ஸ்மால் கேப் ஃபண்டை பொறுத்தவரையில் லம்சம் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னீங்க, எஸ்ஐபி மட்டும்தான் பண்ண முடியும். இப்போ எஸ்ஐபி பண்ண முடியும் அப்படின்னா ஸ்டார்டிங் அமௌண்ட் என்ன, எந்த அமௌண்ட்லேருந்து ஒருத்தர் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ண முடியும்?
ஓகே, நிப்பான் ஸ்மால் கேப் ஃபண்ட்ல எஸ்ஐபியை பொறுத்தவரையிலும் ஸ்டார்ட் பண்றது நம்ம முன்னாடி சொன்ன அந்த பிரேக்கப்பை பார்த்துக்கணும். தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட்க்கு மேலே போகக்கூடாது. அந்த அமௌண்ட் ஒரு அட்லீஸ்ட் த்ரீ ஃபோர் தௌசண்ட் ருபீஸாக இருந்ததுன்னா ஒரு லாங் டேர்ம் பேசிஸில் நல்ல ரிட்டர்ன் வரும். மட்டும் இல்லை, நீங்கள் த்ரீ ஃபோர் தௌசண்ட் இன்னைக்கு ஆரம்பம் மட்டும்தான். நான் அடுத்த வருஷம் உங்களுக்கு அடுத்த இன்க்ரிமெண்ட் வரும். அதுக்கேற்ற மாதிரி அந்த ப்ரொபோஷனேட்லி ஏற்றிக்கிட்டே போகணும். முன்னாடி சொன்ன எக்ஸாம்பிள் இருக்கு கண் முன்னாடி, பத்தாயிரம் ரூபா மாசம் போட்ட ஆளு போன பத்து வருஷத்துல நாற்பத்தொம்போது லட்சமா இருக்காரு. அந்த பன்னெண்டு லட்சத்தை வந்து பத்து நாற்பத்தொன்பது லட்சமா ஆக்கியிருக்காரு. மறுபடியும் சொல்றோம், இது பாஸ்ட், இந்த ரிட்டர்ன் அப்படியே நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பலாம் ஜாஸ்தி கிடையாது. ஆக்சுவலி கம்மியாக தான் எடுத்துக்கணும், கம்மியாக தான் ஆகுங்கிற, இதை விட கம்மியாக இருக்குங்கிற மாதிரி எடுத்துக்கணும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்தவரை மினிமம் டூ த்ரீ தௌசண்ட் ஆரம்பிச்சாங்கன்னா ஒரு வேல்யூ அப்ரிசியேஷன் இருக்கணும். நம்ம பர்சன்டேஜ் அப்ரிசியேஷனை மட்டும் போத்து பார்த்து பிரயோஜனம் இல்லை. கடைசியில் எங்கள் கையில் எவ்வளோ பணம் இருக்குன்னு தான் எல்லாரும் பார்ப்பாங்க. அது எவ்வளோ பர்சன்டேஜாக இருந்தாலும் அந்த பர்சன்டேஜ் கோத்துக்கு, ஏன்னா நீங்கள் போட்ட காசு சின்ன அமௌண்ட்டாக இருந்ததுன்னா வேல்யூ நீங்கள் அப்ரிஷியேட் பண்ண முடியாது. வேல்யூ அப்ரிஷியேட் பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி காசு உள்ளே போகணும். நீங்கள் இன்கம் இன்க்ரீஸ் ஆக ஆக அதுக்கேற்ற மாதிரி டாப் அப் பண்ணி போயிட்டே இருக்கணும். பத்து பர்சன்ட் உங்களுக்கு சேலரியில் இன்க்ரீஸ் பண்ணா இதில் பத்து பர்சன்ட் ஏற்றுங்க. லைஃப் ஸ்டைலில் மட்டுமே ஏற்றிட்டு இருக்காதீங்க, இதுலையும் ஏற்றுங்க. ஏற்றுனா கண்டிப்பாக அந்த growth உங்களுக்கு வரும்.
Thank you sir.
Welcome.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.